மிகப்பெரிய நஷ்டத்துக்கு ஆளாகி இருக்கிறார்கள். இதற்கு நாம முடிஞ்சது ஏதாவது செய்யணும்னு சொல்லி இந்திய எதிர்ப்பு பலத்த வேகத்தில் போய் கொண்டிருக்கும் போது சென்னையில் நியூ டெல்லி படத்தை எங்களுக்கு தொடங்கித்தாங்க, இந்த வசூலை வாங்கி ஒரு தமிழ் ஆள் தலை மேல செருப்பு தூக்கி வச்சு இவர் ஊர்வலமா கூட்டு போய் இந்தி நடிகர் ஆடி பாடுறாருன்னா தமிழுக்கு. திரைமொழி சேனலின் அன்புள்ளம் கொண்ட நேயர்களே, நமது திரைமொழியின் வாயிலாக உங்களை தொடர்ந்து சந்திப்பதில் உங்கள் தோழர் எல் வி ஆதவனாகிய நான் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு மானுட இனம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நற்கருத்து மக்கள் திலகம் MGR இன் வாழ்க்கை வரலாற்றிலிருந்து ஒரு துளி சம்பவம், ஆனால் ஒரு மிகப்பெரிய பாடம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அப்போ MGR திமுகவுல ஒரு பெரிய பிரமுகர். அது மட்டுமல்ல, தமிழ் மொழி படங்கள்ல தமிழ் மொழியில சூப்பர் ஸ்டார், ஒரு முக்கியஸ்தர் MGR. இப்பவெல்லாம் நமது நாட்டுல வடக்க இப்போ ஒடிசா மாநிலம் ஒடிசா மாநிலம்னு சொல்றேன் இல்லையா, அப்ப அது வந்து ஒரிசா மாநிலம். அந்த ஒரிசா மாநிலத்துல ஒரு பெரிய வெள்ளம் ஏற்பட்டது. அந்த வெள்ளத்துல ஒரிசா மிகப்பெரிய பாதிப்பு. ஆயிரக்கணக்கான மக்கள் வீடு வாசலை இழந்து தவிக்கிறார்கள். ஆடு மாடுகளெல்லாம் அடித்து செல்லப்பட்டு விட்டது. எல்லாரும் வறுமையில வாடிக்கொண்டிருக்கக்கூடிய நேரம், அந்த மக்களுக்கு நிவாரணம் வழங்கப்பட வேண்டிய நேரம். யாருடைய உதவியும் இல்லாம அந்த மக்களால வாழ முடியாது. அந்த மக்கள், அதாவது கிரையிங் நீடு என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த கிரையிங் நீடு, அந்த சூழ்நிலையில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ சென்னையில மருத்துவக் கல்லூரியில ஹாஸ்டல்ல தங்கி படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அன்றைய அந்த ஒரிசா மாணவர்கள் ஒரிசா மாணவர்கள் சென்னையில மருத்துவக் கல்லூரியில விடுதியில தங்கி படிச்சுக்கிட்டு இருக்கவங்க, இவங்களுக்கு ஒரு நல்ல சிந்தனை வருது. ஆகா, நம்ம மாநிலம் வெள்ளத்தில் சிக்கி தவிக்கிறது, நம்ம பெத்தவங்க, நம்ம கூட வாழ்ந்தவங்க, நம்ம ஒரிசா மக்கள் எல்லாம் வெள்ளத்துல சிக்கி மிகப்பெரிய நஷ்டத்துக்கு ஆளாகி இருக்கிறார்கள். இதுக்கு நாம முடிஞ்சது ஏதாவது செய்யணும்னு சொல்லி சென்னையில் மருத்துவக் கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரிசா மாநில மாணவர்கள் ஒன்றிணைந்து ஒரு திட்டம் தீட்டுகிறார்கள். என்ன திட்டம் தீட்டுறாங்க? நார்த் இந்தியால ஒரு ஹிந்தி படம், நியூ டெல்லின்னு ஒரு ஹிந்தி படம், அதுல கிஷோர் குமாரும் வைஜெயந்தி மாலாவும் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை தமிழ்நாட்டில் கொண்டு வந்து திரையிடணும். அது எங்க? அசோக் திரையரங்கம். பின்னால சென்னையில அதுக்கு பேரு சிவசக்தி திரையரங்கம்னு மாறிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வாக்கில். அந்த திரையரங்கத்துல ஒரு மார்னிங் ஷோவா இந்த நியூ டெல்லி இந்தி படத்தை திரையிட்டு இதுல வரக்கூடிய கலெக்ஷன் இதை கொண்டு போய் நம்ம ஒரிசா மாநிலத்து மக்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி இவங்க விரும்புறாங்க. சரி, அப்படி சென்னையில ஏதோ ஒரு தேட்டர் பிடிச்சி அந்த நியூ டெல்லி படத்தை போட்டா உடனே கூட்டம் வந்துருமா? அது இந்தி படம். இவங்களுக்கு ஒரு யோசனை, ஆகா தமிழ்நாட்டினுடைய சூப்பர் ஸ்டார் MGR ஐ வரவழைத்து, திமுகவில் MGR ஒரு பெரும்புள்ளி, அவரை வரவழைத்து அந்த ஷோவை ஓபன் பண்ணா கூட்டம் நிறைய வரும், வசூல் நிறைய கிடைக்கும், MGR வந்தா தான் இது நடக்கும், இந்த அதிகபட்ச வசூல் எடுத்துக்கொண்டு போய் நம்ம ஒரிசா நிலத்து மக்கள்ல பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லி இந்த ஒரிசா மாணவர்கள், மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், சென்னை வாழ் மாணவர்கள் சிந்திக்கிறாங்க. சரி, MGR போய் பார்த்தா வருவாரா? ஏன்னா அப்போ ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன். திமுக இந்தி எதிர்ப்பு, இந்தி எதிர்ப்பை திமுக ஆணித்தரமாக நடத்தி கொண்டிருக்கிறது. நியூ டெல்லியோ இந்தி படம், ஒரிசா மாணவர்களோ வடக்குத்திய மாணவர்கள், MGRஓ திமுகவில் இருக்கிறார், தமிழ் சார்ந்த நடிகர் MGR சூப்பர் ஸ்டார். இந்திய எதிர்ப்பு பலத்த வேகத்தில் போய் கொண்டிருக்கும் போது சென்னையில் நியூ டெல்லி படத்தை எங்களுக்கு தொடங்கித்தாங்க, இந்த வசூலை வாங்கித்தாங்க அப்படின்னு சொன்னா MGR வருவாரா, கலந்து கொள்வாரா, பங்கு கொள்வாரா? இந்த மாணவர்களுக்கு மிக பலத்த சந்தேகம். இருந்தாலும் MGR வரலைன்னா இவங்களுடைய லட்சியம் நிறைவேறாது. சரி வாங்க MGR போய் பார்ப்போம் என்று சொல்லி MGR ஐ சந்திக்கிறார்கள். MGR செய்தியை கேள்விப்படுறார். ஆம், MGR திமுகவில் இருக்கிறார், இந்திக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள், நியூ டெல்லி இந்தி படத்தை போட போறாங்க, இந்த மாணவர்களோ வடக்கத்திய மாணவர்கள் தன்னை வந்து தொடங்கி வைக்கணும்னு ஆர்வப்படுறாங்க. MGRக்கும் ஒரு சிக்கலான சூழ்நிலை தான். ஆனா இவங்க கேட்கக்கூடிய நோக்கம் என்ன? ஏழை மக்களுக்கு உதவி, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி, உதவி செய்தால்தான் இப்போது அவங்க எந்திரிக்க முடியும் என்கின்ற நிலைக்கு MGR முக்கியத்துவம் கொடுக்கிறார். முக்கியத்துவம் கொடுத்து, சரி நான் வாரேன், மக்களுக்கு உதவி போய் சேரணும், நீங்கெல்லாம் அந்த வசூலை கொண்டு போய் மக்களுக்கு கொடுக்க நினைக்கிறீங்களே, இந்த இளம் வயசுல இந்த சிந்தனை வந்ததுக்கே உங்களை பாராட்டுறேன், நான் வாரேன்ட்டாரு. MGR இவ்வளவு பிரச்சனை இருந்தும் வாரம்னு சொன்னது மக்களுக்கு உதவி செய்ய. MGRக்கு இன்னொரு தலைவலி வருது. என்ன தலைவலி வருதுன்னா, இந்த நியூ டெல்லி படத்துல ஒரு காட்சி. என்ன காட்சின்னா, ஒரு தமிழ் ஆள் தலை மேல செருப்பை தூக்கி வச்சு அவரை ஊர்வலமாக நடத்தி கொண்டு போய் கிஷோர்குமார் ஆடி பாடுவதாக, பக்கத்துல வைஜெயந்தி மாலா இருப்பதாக இப்படி ஒரு காட்சி வருவதை MGR கேள்விப்பட்டு விட்டார்.
அந்த காட்சிக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு. எப்படி ஒரு தமிழ் ஆள் தலை மேல செருப்பு தூக்கி வச்சு இவர் ஊர்வலமா கூட்டு போய் இந்து நடிகர் ஆடி பாடுறாருன்னா தமிழுக்கு எதிர்ப்பு, ஒரு தமிழனுக்கு எதிர்ப்பு, தமிழ் மக்களுக்கு அவமதிப்பு. இந்த சூழலில் MGR எப்படி கலந்து கொள்ள முடியும்? மீண்டும் ஒரு பெரிய தலைவலியாகி அந்த மாணவர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் தவிக்கிறார்கள். ஆனால் MGR வரலைன்னா நிச்சயமா நிதி வசூல் கிடைக்காது. MGR க்கு வசூல் சக்கரவர்த்தினே பேரு, வாரி வழங்குவாரு. இப்ப என்ன செய்யலாம்? கிரிட்டிக்கலான சிச்சுவேஷன்ல முடிவெடுக்கிறதுல MGR ஐ போல் சிறந்த அறிவாளி யாரும் இருக்க முடியாது. இந்த நிகழ்ச்சியினுடைய அமைப்பாளர் மாணவரை அழைக்கிறார். என்னையா இப்படிப்பட்ட ஒரு சிச்சுவேஷன், இப்படிப்பட்ட ஒரு காட்சி வருதாமே, தமிழ் மக்களை அவமதிக்கக்கூடிய காட்சியை கொண்ட படத்துல என்ன போய் தொடங்கி வைங்கன்னு சொல்றீங்களே, இது நியாயமா? அப்போ அவங்க சொல்றாங்க, ஐயா நாங்க அந்த படத்தை பார்க்கல, பார்த்திருந்தா இது நடந்திருக்காது என்று சொல்ல MGR உம் சரி போங்க, நான் வாரேன் வாரேன், ஆனா அங்க வந்து நான் சில செயல்பாடுகள் செய்வேன், அதை நீங்க மறுக்கக்கூடாது, ஆனா நான் வாரேன்ட்டார். இந்த சூழ்நிலை MGR வாரம்னு சொல்றதே பெரிய விஷயம். போயிட்டாங்க. அந்த குறிப்பிட்ட நாளும் வந்தது. அசோக் திரையரங்கம், பின்னாளில் சிவசக்தி திரையரங்கம், காலை காட்சி, MGR வரப்போகிறார், நியூ டெல்லி இந்தி படத்தை தொடங்கி வைக்க போகிறார். தேட்டருக்கு முன்னாடி கூட்டத்தை பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கிறான். நீங்க இப்பவுமே பாருங்க, MGR படம் எங்கேயாவது திரையிட்டால் அங்க கூட்டம் கட்டுக்கடங்காமல் இன்று வரை கூட நடக்கிறது. இப்ப சமீபத்தில் கூட சென்னையில உதயம் தியேட்டர்ல MGR இன் உலகம் சுற்றும் வாலிபன் டிஜிட்டல் பிரிண்ட் ரிலீஸ் பண்ணாங்க. ஒரு வாரம் ஹவுஸ்ஃபுல். எனக்கு நினைவு தெரிந்து ஏதாவது தியேட்டர்ல போலீஸ் வேன் நிக்குது, போலீஸ்காரங்க கூட்டத்தை கட்டுப்படுத்துறாங்கன்னா உங்களுக்கு டவுட்டே வேண்டாங்க, MGR படம் ஓடுதுன்னு அர்த்தம். ஆக அப்படி MGR வரும்போது கூட்டத்தை பார்த்தா அலம் மோதுது, மாணவர்களுக்கு சந்தோஷம். MGR உம் வந்தாச்சு, காலை காட்சி MGR தொடங்கி வச்சுட்டாரு. வசூல் இவங்க எதிர்பார்த்ததை விட குவிஞ்சிருச்சு. படம் தொடங்கப்படுகிறது. படம் இடைவேளை, இடைவேளை நேரத்தில் MGR பேச வராரு. அன்புள் அன்புள்ளம் கொண்ட மாணவர்களே, ஒடிசா மாணவர்களே, நல்ல நோக்கத்திற்காக இந்த படத்தை ஆரம்பிச்சு வச்சிருக்கீங்க. இந்த நிதி வசூல் நிறைய கிடைச்சிருக்கு, இதற்கு நானும் ஒரு கருவியாக இருந்திருக்கேன், பரவாயில்ல, சந்தோஷம். இதை கொண்டு போய் ஒடிசா மாநிலத்து ஏழை மக்களுக்கு நிவாரண நிதியா கொடுங்க, நான் வேண்டான்னு சொல்லல. ஆனால் இந்த படத்தில் ஒரு தமிழனின் தலையில் செருப்பை வைத்து தமிழையும் தமிழ்நாட்டையும் தமிழக மக்களையும் அவமதிப்பது போல் ஒரு காட்சி வருகிறது. இந்த காட்சியை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். என் எதிர்ப்பை நான் இங்கே மிக அதிகமாக பதிவு செய்கிறேன் என்று MGR சொன்னதும் அந்த படத்துக்கு வந்த தமிழ் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய கைதட்டு. MGR சொல்லிட்டு, யார் படம் எடுத்தாலும் யாரையும் பாதிப்பது போல் படம் எடுக்கக்கூடாது. சினிமா என்பது ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஊடகம். அதை வைத்துக் கொண்டு நல்லதையும் சாதிக்கலாம், கெட்டதையும் செய்து விடலாம். ஒரு சினிமாவை தயாரிக்கும் போது, எடுக்கும் போது கதையில், திரைக்கதையில், வசனத்தில், பாடலில் மக்கள் மத்தியில் ஒற்றுமை உணர்வு வருவதற்காகத்தான் சினிமா என்கின்ற ஊடகத்தை பயன்படுத்த வேண்டும். MGR அப்படித்தான் செஞ்சாரு எல்லா படத்திலையும். தன்னுடைய நூத்தி முப்பத்தி ஆறு படங்கள்லையும் மக்களுக்கு நல்ல வழியவே MGR காண்பித்தார். அதே தான் அங்க சொல்றாரு, மக்கள் மத்தியில் ஒற்றுமையை ஒன்று திரட்ட வேண்டும், பாகுபாடு இருக்கக்கூடாது. Unity in diversities in India, அங்கே யூனிட்டி வர வேண்டும். சினிமா என்கின்ற அந்த ஆதிக்க சக்தியை, அந்த ஊடகத்தை நாம் அப்படித்தான் பயன்படுத்த வேண்டும். இங்கே அந்த காட்சியில் தவறாக பயன்படுத்தி இருக்கிறீர்கள், இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் MGR சொல்லிட்டு இந்த வசூலை கொண்டே கொடுத்து இந்த மாணவர்கள் இந்த வயசுலேயே இந்த பொது தொண்டுக்கு வந்திருக்காங்களே, இதை நான் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன்னு சொல்லிட்டு MGR போயிட்டார். போகும்போது சொல்றார், இந்த மாணவர்களையும் அமைப்பாளரையும் பார்த்து நாளைக்கு என்னை என் வீட்டுல வந்து பாருங்கன்ட்டு போறாரு. மறுநாள் MGR வீட்டுக்கு வர சொல்லிட்டாருன்னு இவங்கெல்லாம் போறாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் பயம்தான், என்னன்னா இப்படிப்பட்ட சினிமாவுக்கு MGR வர வச்சுட்டோமே, இது தவறாச்சே, MGR கூப்பிட்டுருக்கலாமா, இதுக்கு மேற்கொண்டு கொஞ்சம் திட்ட போறாருன்னு போறாங்க. அங்க போன இடத்துல MGR இவங்க கையில ஒரு பண முடிப்பை கொடுத்து, உங்க அந்த நிதி வசூலுக்கு, ஒடிசா மாநிலத்து மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டார்கள் இல்லையா, அந்த நிதி வசூலுக்கு இந்த படத்தை தொடங்கி வைத்தேன், வசூல் கிடைத்தது என்பது மட்டுமல்லாமல் என் பங்கும் இருக்க வேண்டும் சொல்லி MGR ஒரு பண முடிப்பை கொடுத்து இந்த சிறு காணிக்கையை தயவு செய்து ஏற்றுக்கொள்ளுங்கள் சொல்றார். அவன் அசந்துட்டாங்க, கண்ணீர் வடிது அவங்களுக்கு தாரதாரையா இன்பத்துல. ஆகா, நாம என்னமோ நினைச்சு வந்தா இவர் சொந்த பணத்தையும் கொடுக்காருன்னு. அவர் சிறு காணிக்கைன்னு சொல்றாரு, அதை ஓபன் பண்ணி பாக்குறாங்க, அது ஒரு பெரிய பணக்கட்டு. அதை MGR சிறு காணிக்கைங்கிறாரு. அதை கொடுத்துட்டு MGR சொல்லியிருக்காரு, அதுதான் MGR. இதை நேத்தே தேட்டர்ல வச்சு இதை உங்களுக்கு கொடுத்துருப்பேன், ஆனா என்ன தெரியுமா, MGR பணம் கொடுத்தாருங்க கூடிய அந்த விளம்பரம் தான் பெருசாகுமே ஒழிய தமிழ் மக்களை அவமதித்த அந்த காட்சிக்கு நான் தெரிவித்த அந்த எதிர்ப்பு வலுவிழந்து போகும். அதுக்காகத்தான் நேற்று நான் உங்களுக்கு அங்க கொடுக்காம இங்க கூப்பிட்டு சைலண்டா இங்க கொடுக்கிறேன். நான் கொடுக்கக்கூடிய இந்த டொனேஷனை விட தமிழ் மக்கள் அவமதிக்கப்பட்டதற்காக நான் கொடுத்த அந்த எதிர்ப்பு தான் வலுவாக தெரிய வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் நேத்து கொடுக்கல, இன்னை கொடுக்கிறேன். மாணவர்களே, எப்போதுமே நல்லதே சிந்திங்க, நல்லதே நினைங்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் மீண்டும் சொல்றேன், இந்த இளம் வயதிலேயே மக்களுக்கு உதவ வேண்டும் என்கின்ற உங்கள் சிந்தனையை பாராட்டுகிறேன். அதுதான் MGR. நன்றி, வணக்கம்.